நம் நாடு கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் ஆங்கிலேயர்கள் வசம் இருந்துச்சு. அந்த சமயத்துல நமக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்னு பல தலைவர்கள் பல போராட்டங்களை பண்ணாங்க. ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட கதை நம்ம பல கேட்டிருப்போம். ஆனா ஆங்கிலேயர் வசம் நம்ம இருக்கிறோம்னு தெரிஞ்சும் ஆங்கிலேயரை தூக்கிலிட்ட ஒரு மன்னர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவருங்க. தமிழ்நாட்டுல திருப்பூர் உடுமலை தளிப்பாளையத்தை ஆண்ட Ethalappa Nayakkar. இன்று அவருடைய நினைவு நாள். 1700 கடைசியில கட்டபொம்மனை தூக்கிலிட்டுட்டாங்க அப்படிங்கிற செய்தி எத்தலப்ப நாயக்கருக்கு கேட்டதையும் கொதித்தெழுந்து கோபமடைகிறாரு. கிட்டத்தட்ட 14 பாளையக்காரர்கள் ஒன்றிணைந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஆங்கிலேயர்களுக்கு ஒரு பயத்தை உருவாக்குறாங்க. ஆங்கிலேயர்கள் திரும்பவும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தஞ்சையிலிருந்து தளிக்கு ஒரு தூதரை அனுப்புறாங்க. அந்த தூதரை Ethalappa Nayakkar தூக்கிலிடுறாரு. நீ என் சொந்தத்தையா தூக்கிலிடுவ, நான் உன் சொந்தத்தை தூக்கிலிடுவேன் அப்படின்னு ஒரு புரட்சியை ஏற்படுத்துறாருங்க Ethalappa Nayakkar. கோபமடைந்த ஆங்கிலேயர்கள் தளிப்பாளையத்தின் மீது போர் தொடுக்கிறாங்க. நம்ம நாட்டுக்காகவும் நம் சுதந்திரத்திற்காகவும் 1801 ஏப்ரல் 23 தன் 27வது வயதில் Ethalappa Nayakkar வீரமரணம் அடைகிறாரு. இது போன்ற பல வீரர்கள் வாழ்ந்த நாட்டுல நம்ம வாழ்றோங்க. இன்னைக்கு நம்ம சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம் அப்படின்னா பல தலைவர்களுடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கு. நம்மளுடைய வீர வரலாற்றை நம்மளுடைய அடுத்த சந்ததிக்கும் சொல்லிக் கொடுங்க.